வணக்கம் தோழமைகளே. இன்றைய நாளும் ஒரு சிந்தனை பகுதியில் பில்கிஸ் பானு பேசுகிறேன். யார் அந்த பில்கிஸ் பானு? பார்க்கலாம். என் தாய்நாடு நீதி மறுக்கப்பட்டவர்களின் தேசமாகவும் நீதி மறுப்போர் ஆளும் காடாகவும் மாறிவிடக்கூடாது. எனவே இனி இது என் துயரம் அல்ல, இந்திய மக்களின் துயரம். இந்த தேசத்தின் பெருமையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு. எனதருமை இந்திய குடிமக்களே, அனைவருக்கும் வணக்கம். அப்போது எனக்கு வயது 19. திருமணமாகி 3 வயதில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. மேலும் இன்னொரு குழந்தையை நான் என் வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தேன். என் தந்தையின் வீட்டுக்கு நான் வந்திருந்தேன். துயர் மிகுந்த 2022 பிப்ரவரி 27 அன்று என் வீட்டிற்கு முகத்தில் கலவரமும் பீதியும் சுமந்து என் உறவினர்கள் சிலர் வந்தார்கள். நான் அப்போது சமையலறையில் இருந்தேன். அவர்களது வீடுகள் எல்லாம் தீ வைத்து கொளுத்தப்பட்டதாகவும் காண்பவர்களை வெட்டி கொல்வதாகவும் எல்லாம் பதற்றத்தோடு சொன்னார்கள். செருப்பை மாட்டிக்கொள்ளவோ மாற்று துணிகளை எடுத்துக்கொள்ளவோ நேரமின்றி கை குழந்தையை தூக்கிக் கொண்டு உறவினர்களோடு வீட்டை விட்டு வெளியேறி அங்கிருந்த பள்ளிக்கூடத்தில் தஞ்சமடைந்தோம். அங்கு பாதுகாப்பில்லை என்றார்கள். என்னோடு சேர்ந்து 17 பேரும் என் வயிற்றிலிருந்த குழந்தையோடு 18 பேர் ஒரு மசூதிக்குள் தஞ்சமடைந்தோம். அதுவும் பாதுகாப்பில்லை என்றார்கள். ஊரை விட்டு கிளம்பினோம். ஒவ்வொரு இடமாக ஓடிக்கொண்டிருந்தோம். 18 பேரும் ஊர் ஊராக பாதுகாப்பான இடம் தேடி உயிரை காத்துக்கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருந்தோம். மார்ச் 3 அன்று ஒரு கும்பல் எங்களை வழிமறித்தது. 20-30 பேர் இருப்பார்கள். அனைவரும் எங்கள் ஊர்க்காரர்கள். நான் பிறந்தது முதல் அவர்களை பார்த்தே வளர்ந்திருக்கிறேன். அவர்கள் சிலரை நானும் என்னை அவர்களும் உறவு சொல்லி அழைத்திருக்கிறோம். அவர்களை கண்டதும் உள்ளூர்காரர்கள் என்பதால் பெரிய அச்சம் ஒன்றும் எனக்கு தோன்றவில்லை. ஆனால் அவர்கள் அப்போது வேறொன்றாக மாறியிருந்தார்கள். எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் 17 பேரில் 14 பேரை ஈவிரக்கமின்றி எனது கண்முன்பே படுகொலை செய்தார்கள். அதில் 7 பெண்கள் இருந்தோம்.
கை குழந்தையோடும் கருவாக இருந்த குழந்தையோடும் இருந்த நான் எனது தங்கை வீட்டிலிருந்து ஓடி வரும் பொழுது நிறை மாத கர்ப்பிணியாக இருந்து ஓடிக்கொண்டிருந்த இரண்டாம் நாளில் குழந்தையை பெற்றெடுத்த என் சித்தப்பா மகளும் அதில் இருந்தார். 7 பெண்களையும் அவர்கள் எவ்வித கருணையுமின்றி கொடூரமான முறையில் ஆயுத முனையில் வல்லுறவு செய்தார்கள். அவர்களின் தாய் வயது, தங்கை வயது, மகள் வயது, பேத்தி வயது இருந்த யாரையும் விட்டு வைக்கவில்லை. எல்லோரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். அதற்கு முன் வல்லுறவு ஒருவரையும் விட்டுவிடாமல் செய்தார்கள். பெண் எந்த தாய்க்கும் நேரக்கூடாத துயரத்தை நான் அனுபவித்தேன். ஐயோ, நினைக்கவே மனம் இப்போதும் பதறுகிறதே. எனது 3 வயது மகளின் காலை பிடித்து அருகில் இருந்த பாறையில் அவளது தலையை ஓங்கி அடித்து கொன்றார்கள். கர்ப்பிணி பெண் என்றும் பாராமல் என்னை பலரும் வல்லுறவு செய்தார்கள். 2 நாட்களுக்கு முன்பு குழந்தை பெற்று இருந்த எனது சித்தப்பா மகளையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. விலங்கினங்கள் கூட ஈன்ற ஒரு விலங்கோடு உடனடியாக உறவு கொள்ளாது என்று கேட்டிருந்தேன். ஓட முடியாத நிலையிலிருந்த அப்போதுதான் ஈன்றெடுத்த மான்குட்டியை பசியில் இருக்கும் புலி கூட தின்னாது என்று பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த கயவர்களை பொறுத்தவரை அனைத்தும் பொய்யாய் போனது. ஆனால் அந்த கயவர்களை பொறுத்தவரை அனைத்தும் பொய்யாய் போனது. நானும் கொல்லப்பட்டு விட்டதாகவே நினைத்து அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் எனக்கு உயிர் இருந்தது. என்னோடு 7 வயது 4 வயது சிறுவர்கள் மட்டும் உயிர் பிழைத்திருந்தார்கள். அதாவது எங்கள் குடும்பத்தில் 14 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். தாயை பெற்றெடுத்த மகளை, சுற்றத்தை, என் சுயமரியாதையை இழந்து நான் துயரின் விளிம்பில் ஆற்றாமையில் நின்று கொண்டிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக மன வலிமையை உருவாக்கி கொண்டு புகார் கொடுத்தேன். 14 பேரையும் உடற்கூராய்வு செய்யாமலேயே எரித்து விட்டார்கள். நான் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டது பொய் என்றார்கள். எங்களை கொலை செய்தவர்கள் மட்டுமன்றி காவல்துறையினர், மருத்துவர், விசாரணை அமைப்புகள் என அனைவரும் குற்றத்தையும் குற்றவாளிகளையும் பாதுகாத்து நின்றார்கள். மலைப்புதான்.
என அனைவரும் குற்றத்தையும் குற்றவாளிகளையும் பாதுகாத்து நின்றார்கள். மலைப்புதான். ஆனாலும் தொடர்ச்சியாக முயற்சி செய்தேன். டீஸ்டா செதல்வாத் போன்றவர்கள் உதவினார்கள். மூடப்பட்ட வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் திறக்கப்பட்டது. குஜராத் காந்தியின் பூமி மட்டுமல்ல, அது மோடியின் பூமியும் கூட. குற்றங்கள் நடப்பதும் குற்றமிழைத்தவர்கள் கொண்டாடப்படுவதும் வழக்கமாயிருக்கும் காலம் இது. எனவே அங்கு நீதி கிடைக்காது என்று அறிந்து வேறொரு மாநிலத்திற்கு வழக்கு விசாரணையை மாற்றக் கோரினோம். உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது.